வணக்கம். இந்த இடத்துல நான் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் நான் அந்த உள்ள வந்துடுறேன், வெளியே சத்தமா இருக்கிறபடியா. நான் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா வவுனியா மாவட்டம் செட்டிகுளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட காவல் நிலையத்துக்கு முன்னு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த குழம்புக்காக மீன் கொண்டு போய் வந்து திரும்பிட்டு இருக்க நேரத்துல வாகனத்தினுடைய இலக்கத்தகட்டினுடைய லைட் வந்து பல்பு வந்து அது ஏதோ ஒரு சின்ன காரணத்தினால பல்பு வந்து வேலை செய்யல. உடனடியாக அதை நிறுத்தப்பட்ட இடத்துலயே நான் அந்த மெக்கானிக்கை கூப்பிட்டு அதை வந்து சரி பண்ணி கொடுத்தேன். அப்படி இருக்க சூழல்ல அவங்க என்ன செய்துட்டாங்கன்னா, அந்த போலீஸ் அவங்க கையூட்டு போடுறதுக்காக தாங்க கேட்ட பணத்தை கொடுக்கலன்றதுக்காக தாங்க எழுதுறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் எழுதுறீங்க? சரி அப்படின்னா தடை கூட இது நான் சரி பண்ணி தரேன், நீங்க உடனே அதை நீங்க உடனே லைசன்ஸ் வேணும், நான் போயிட்டு போயிட்டு அலைய இல்லாது வந்து அப்படின்னு சொன்னேன். அந்த நேரம் வந்து இவங்க தொடர்ந்து வாக்குவாதப்பட்ட உடனே நான் ஆஹ், இலங்கையினுடைய கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு இது தொடர்பாக ஏற்கனவே சில விடயங்களை சொல்லியிருக்கும் போது இந்த விடயத்தை நான் கால் பண்ணி சொன்னேன். அதோட இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டான்னா கடுப்பாயி ஃபைனை வந்து எழுதிட்டான். எழுதிட்டு என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அந்த செட்டிக்குளம் போலீஸ் இது என்ன செய்யிட்டா, நான் வாகனத்தை திருப்பி வந்து மெக்கானிக் வச்சு அஹ், இந்த வயரை வந்து சரி பண்ணி லைட்டை சரி பண்ணிட்டேன். சரி பண்ணதுக்கு பிறகும் என்ன செய்யறான்னா, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து நிப்பாட்டி லைசனை கேட்டதுக்காக இவங்க சொல்லிட்டாங்க, தடகுடை கொண்டு வா. நான் இது சொன்னேன். தடகுடையே எனக்கு தரல. சரியா? இரவு எட்டு மணியில தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இப்ப பனி வரைக்கும் எனக்கு உடல்நிலையும் சரியில்லை, நான் இங்க நிக்கிறேன். இதை நான் பல்வேறு ஊடகங்கள் இவங்களோட நண்பர்களோட எல்லாம் இந்த விஷயத்த சொன்னேன். ஆனா இப்ப லைசனும் இல்ல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த தடகுடைய தாங்களே ஒன்று எழுதி அதை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. தூக்கி எறிஞ்சு போட்டு இரவு வந்து கேக்குறான், நீ மினிஸ்டருக்கு போய் அங்க போக போறியா இங்க போக போறியா, லைசன்ஸ் வேணுமா, என்ன பண்ண போற, பண்றதை பண்ணு அப்படின்னு. அப்ப இப்படியான அராஜக போக்கு இருக்கு. பிறகு பார்க்க ஒரு போலீஸ் வந்து இரவு போயிட்டு அந்த தடகுடையை நான் தேடி எடுத்துட்டு வாரேன், நீங்க நில்லுங்க, அந்த தடகுடையை கொண்டு போங்க அப்படின்னு.
அப்ப நான் சொன்னேன், இந்த தடை கூட வந்து நான் வாங்கவும் இல்லை, எனக்கு தரவும் இல்லை. இப்ப நீ ஏன் எடுத்துட்டு வர? நல்ல தடை கூட நான் தொடக்கூட மாட்டேன். இதை கொண்டு போய் இதுல ரேகையை செக் பண்ணி பாரு, அது நான் எழுதுனதா இல்லை அவன் நான் என் கைக்கு தந்தானா தரலையான்னு. அதோட சொல்லிட்டு இப்ப வரைக்கும் அவங்க வெளியில போயிட்டாங்க, தூரத்துல நிக்கிறாங்க, லைசன்ஸ் கொண்டு வர லேட் ஆகும், நீ இதை கொண்டு போ அப்படின்னு. நான் சொன்னேன், நான் போக இல்லாது. அப்ப இதனால பாருங்க, அந்த நான் செய்யக்கூடிய தொழில் செய்ய முடியல, அதை இப்ப இருக்கக்கூடிய மின்பட்டிகள் கொடுக்க முடியல. அப்ப எம்டியை கொடுத்தாதான் அடுத்த தொழில் அவங்க செய்வாங்க. அப்ப எனக்கே இப்படியான சூழல் இருக்கும்போது, நியாயத்தை கேட்கும்போது, இந்த லஞ்சம்ன்றதுக்காக இது மட்டும் இல்லை, இந்த வடக்கு கிழக்குல காவல்துறை சும்மா சம்பந்தம் இல்லாம நிப்பாட்டுறது, வாகனத்தை நிப்பாட்டி போட்டு என்னது கேட்க டாக்குமெண்ட் பார்க்கணும்ன்றது, டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு ஏதோ ஒன்றை சொல்றது, சொல்லிக்கிட்டு மேலே கேட்டு மெனக்கறது. ஒரு வாகனத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போகணும்னா போகவே இயலாது. அப்படி ஒவ்வொரு தடவையும் சண்டை பிடிக்க வேணும். இதுக்காகவே பாதி பேர் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு தொல்லையே வேணாம், அலையணும், இப்படி வை வைப்பானுங்கன்றதுக்காக காசு இல்லை கொடுத்துட்டு போறது. கேட்டா லஞ்சம் இல்லைன்னு சொல்றேன். இந்த என்பிபி அரசாங்கம் சரி, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி. மற்றது இன்னொன்னு வந்து மற்ற தமிழாக்கள்னு சொல்லும் போது மிக கேவலமா நடத்துறாங்க. சரியா? இவங்களுக்கு யாரு என்னன்னு தெரியுதுன்னு இல்ல. நானே இப்ப பல தடவை பார்த்திருக்கேன், வேலை நடக்கணும்ன்றதுக்காக போய்கிட்டு இருக்கோமே ஒழிய இப்படியான ஒரு கீழ்த்தரமான வேலைகளை இந்த காவல்துறை செய்யுது. அதுல இப்ப செட்டிக்குளம் வந்து தொடர்ச்சியாக எந்த மக்கள்கிட்ட கேட்டாலும் தெரியும், அப்படியான ஒரு வேலையை தான் செய்துட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நான் இங்க லைசன்ஸ் தரல அப்படின்டா மிகப்பெரிய வேலையை செய்வேன்றத இது காவல்துறை பெரிய அதிகாரிகளா இருக்கட்டும் அரசாங்கமா இருக்கட்டும் சொல்லிட்டேன். லைசன்ஸ் இல்லாம நான் போவேன், சரியா? என்னோட லைசன்ஸ் வந்து சேரல அப்படின்னா வேற மாதிரி நடத்தி போடுவேன் நான். வேற மாதிரின்னா காவல்துறை எதிர்த்துன்றது இல்லை, எதிர்த்துன்றது எனக்கு வேற மாதிரியும் தெரியும். ஒழுங்கான சட்டத்தை பயன்படுத்தணும். மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்கி பிச்சை எடுக்கிறதை விட சரியா வேற ஏதாவது போய் செய்துட்டு போங்கடா. ஒவ்வொரு தடவை உங்களுக்கு சம்பளம் வர யூனிஃபார்மோட. இதை நான் நேரடியா சொல்றேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. நான் தான் மனோகிரீதரன். நீங்க உங்களோட நினைப்பை நான் மீன் லோரியை ஏத்திட்டு உடுப்பு கொஞ்சம் இதா இருந்துட்டு வாகனத்தை செலுத்திட்டு வந்த உடனே வேற மாதிரி. யாருக்குமே இங்க ஆச்சப்பட்ட போகல. கடவுள் ஒருத்தன் தான், ஈசன் ஒருத்தன் தான். நான் மற்றும்படி யாருக்கும் பயம் கிடையாதுண்ணா. இதை பாக்குறவங்க இது கண்டிப்பா இதை இது பண்ணுங்க. மற்றது இது போல நடக்கிற சம்பவங்களை நீங்களும் என்ன செய்யுங்கண்டா உடனடியா போடுங்க. எதுக்கு பயப்படுறீங்க? இவன் அலைய விடுவான்டா. இந்த இன்றைக்கு இரவு முழுக்க எனக்கு காய்ச்சல், பனிக்குள்ளதான் இருக்கேன். வாகனத்தை பாத்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, பனி இரவு பன்னெண்டு மணில இருந்து பனி. இதனால தொழில் பாதிக்கப்படுது, ஒரு வருமானம் பாதிக்கப்படுது, எல்லாமே பாதிக்கப்படுது. உரிய நேரத்துக்கு போய் சேர முடியாது. மன்னார்ல இருக்கக்கூடிய அனைத்து லொரியில இருக்கக்கூடிய ஆக்களும் தங்கள் நேரத்தை தவிர்க்கணும்ன்றதுக்காக மீன் லொரி ஓடுற ஆக்களா இருக்கட்டும், எந்த வாகனம் ஓடுற ஆக்களா இருக்கட்டும், இவங்களுக்கு படி அளந்து தான் போறாங்க. இவனை நல்லா கண்டு கொண்டு நல்லா திண்டுட்டு சாராய போத்தல், கருவாடு, மீன் உட்பட சகலதும் கொடுக்கணும் இவனுக்கு.
இந்த விஷயத்துக்கு நான் இன்றைக்கு இங்க செட்டிகுளம் அந்த வவுனியா பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அந்த து- து- துறை சார்ந்து இங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் இந்த இடத்துக்கு வாங்க. நானும் ஒரு டைமிங் கொடுத்தேன். இரவுல இரவு இந்த விடிய வரைக்கும் நான் ஒரு இடத்துக்கு போகணும். இல்லை அப்படின்னா நான் போவேன், எனக்கு தெரியும் இவன் எங்க மறிப்பான், எந்த போலீஸ் மறிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் போவேன். ஆனால் உரிய விதத்துல இவனுக்கு வேற விதமா நான் எடுப்பேன். இது வந்து எப்படி எடுக்கணும் இவங்க எனக்கே நீங்க செய்வீங்களா இருந்தா மற்ற சாதாரண போறவன் வாரவனுக்கெல்லாம் என்ன திமிரு பண்ணுவானு? இந்த காவல்துறை, செட்டிக்குள காவல்துறை உடனடியா அந்த லைசன்ஸ் எனக்கு கொண்டு வந்து சேரணும். உரிய அதிகாரிகள் ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணணும். வாகனம் இங்கே தான் நிக்கி, உங்களோட எல்லையை விட்டு இந்த இடத்த விட்டு போகல. நான் லைசன்ஸை தூக்கிட்டு போனா தடை கூட தூக்கி எறிஞ்சன்றெல்லாம் போய். ஏன்னா புத்தனை கும்பிட்டே அந்த மயிரை கும்பிட்டாலும் போய் சத்தியம் பண்ணிப்பாரு தெரியும். தமிழன்டா அவ்வளவு இலக்காரம் நினைப்போம், இலக்காரம் கிடையாது. எங்க போனாலும் நீ என்ன பலையா போய் என்ன மயிறு போய் ஆ எங்களுக்கு தமிழ் தெரியும், நான் சிங்களம் தெரியும்னா எனக்கு அவசியமே கிடையாது. ஒரு ஆங்கிலம் தெரியாது, ஒரு லைசன்ஸ்ல இருக்க பேரை படிக்க தெரியாது. அப்படியான கேவலம் கட்ட நீங்க எல்லாம் கதைக்கிறீங்க. இத ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்க, மீடியால இருக்கக்கூடிய ஆட்கள் போடுங்க. இது நானே சொல்றேன் நேரடியா இங்க இருக்கக்கூடிய இது போல நடக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவம் இதுக்கு நடக்கக்கூடாது. இனி எங்கெங்க காண்றீங்களோ லஞ்சம் வாங்கினா நான் கொடுத்து போட்டு வீடியோ எடுங்க, என்ன எடுத்தாங்க நான் போடுறேன் மறையபடி. எவனும் பயப்படுறான் பாப்போம். நான் போடுறேன் சொந்தமா, நான் போடுறேன். இப்ப லஞ்சத்தோட இவனை போடுறான், அவனோட பேரை போட்டு ஊரை போட்டு ஸ்டேஷனை போட்டு நான் போடுறேன். ஒவ்வொரு இடத்துல எந்த இடத்துல வா- போலீஸ் மட்டும் இல்ல, எவன் அதிகாரி வாங்கினாலும் லஞ்சம் கொடுக்குறாங்க, கொடுக்குறீங்களா கொடுங்க, கொடுத்துட்டு வீடியோ எடுங்க, அவன் கேட்கறத போடுங்க. என்னட்ட கொண்டாங்க நீங்க போட பயணமா இருந்தா நான் போடுறேன். மறுபடியும் நான் எழுதி காட்டுறேன் இவனுங்களுக்கு. நான் இப்ப நிக்கிற இடம் செட்டிக்குளம், செட்டிக்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் நிறைய தடவை நிறைய பேர் வந்து கதைச்சா. நேத்து ஒருத்தன் டிராபிக் சாஜனும் ரெண்டு வந்து சொன்னான். நான் உடனே வாங்கி தரேன் சார், நீங்க இப்போ பரவாயில்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனா கடைசியா பார்த்த வேலை என்ன தெரியுமா? எல்லாம் கூட்டா சேர்ந்துட்டு நான் எறிஞ்சிட்டேன், நீ போயிட்டு என்ன மினிஸ்டர்ண்டா கிழிச்சிட்டு வேறா, மீடியா மயிருண்டா புடுங்கிருவியாவான். இதான் போலீஸ் ஸ்டேஷன். இரவுல இருந்து நின்றுகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு சேத்துக்கு உதவான கள்ள நாய்கள். அப்படியே தான் சொல்றேன். இது போலீஸுக்கு நான் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ரெஸ்பான்ஸ் கொடுத்தேன். இரவு எட்டு மணில இருந்து விடிய ஆறரை ஆயிட்டு மரியாதை கொடுத்தேன், நிற்கிறேன், ஒரு மரியாதை கிடையாது. அப்ப ஒவ்வொருத்தன் கள்ளனுக்கு பூரா இன்னொரு கள்ளன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். வாகனம் வந்து அன்னைக்கு இதுல வந்து லைட்டை சரி பண்ண இந்த லைட்டுக்கு என்ன தெரியுமா வேலை செஞ்சு வச்சிருக்கான்? என்னை அங்க இங்கே மலையை விட்டுட்டு லைட்டை சரி பண்ணி இந்த ஸ்போர்ட் லைட் இது இரவு சரி உடனே சரி பண்ணி கொடுத்தது கராச்சி கிட்ட. உடனே இந்த லைட்டு வந்து உடனே சரி பண்ணி கொடுத்தது. அவன் என்ன பண்ணிட்டான்னா இப்ப அந்த இரவு வ- இதுக்குள்ள வந்து இந்த லைட்டை இது பண்ணி வச்சிருக்காரு. நான் வாகனம் எங்க எடுக்கல, எனக்கு லைட் தேவையில்லை. ஆனால் இப்ப இது வந்து அடுத்த கம்பளை நானும் போடக்கூடாது, சரி அவமானப்படுத்தக்கூடாது, பிரச்சனையை முடிக்கலாம்டா அப்படி வந்து கேட்கறான். ஒரு என்னட்டே கேட்கறான், நீ என்ன அங்க போப் போறியா இங்க போப் போறியா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு என்னட்ட கேட்கறான். நான் சொன்னேன், பழைய நீ வந்து எனக்கு லைசன்ஸ் தேவை, நீ அதை முதத்தா. அவன் அங்க நிக்கிறான், வெளியே நிக்கிறான், டியூட்டி முடிச்சு வரல அப்படின்னு. இப்ப எங்க டியூட்டி முடிச்சு வராம இருக்கான்? அவன் சொல்லி அஞ்சு நிமிஷத்துல வந்துட்டான். அதில் தடை கூட துண்டை இவனுங்களே எழுதி இவனுங்களே கழிச்சு வீசிட்டானுங்க. நீ எப்படி என்ன பண்ணுவான்ட்டு. எனக்கு இது லைசன்ஸ் வரணும் இந்த நேரத்துக்குள்ள, லைசன்ஸ் வரலையோ இந்த காவல்துறை நான் லைசன்ஸ் இல்லாம ஓடுவேன் வாகனம். போலீஸ் மறைச்சிதுன்னா போலீஸை அடிப்பேன், வாகனத்தால் அடிப்பேன், மரியாதை இல்லாம போயிடும். இந்த நாட்டுல தமிழாக்கள்னா சட்டம் ஒழுங்கா சரியா செய்யுங்க. நீங்க லஞ்சம் வாங்கி தின்றதுக்காக பிச்சை எடுக்கிறதுக்காக தமிழன்ற பேரை கொச்சப்படுத்தாங்க, மரியாதை கொடுக்க பழகுங்க. நாட்டுக்குள்ள நல்லிணக்கம்னு சொல்லி யாராவது பேசிட்டு என்பிபி அரசாங்கம் மயிறு மட்டன் வராதீங்க. இத்தனைக்கு சந்திரசேகரன் ஒரு அமைச்சர் பேசி அவருக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அவர் இது பண்ணவே இல்லை. அவர் எனக்காக இருந்து ரெண்டு தடவை போன் பண்ணார். நான் ஏஎஸ்பியோட ஏஎஸ்பியோட கதைக்கிறேன் கதைக்கிறேன் அவர் கதைச்சார், கதைக்கல எனக்கு தெரியல. ஆனால் உடனடியாக இதுக்கு தீர்வாகணும். இல்லை அப்படின்டா தொடர்ந்து நான் இந்த இடத்துல நிப்பேன், கொஞ்ச நேரம் தான் நிப்பேன். இதுக்கு பிறகு அவன் தரல, உரிய நடவடிக்கை எடுக்கல, இந்த காவல்துறை வவுனியாவுடைய டிஐஜியா இருக்கட்டும் எஸ்பியா இருக்கட்டும் எடுக்கல அப்படின்னா நான் வாகனத்தை எடுத்துட்டு போவேன். எனக்கு லைசன்ஸ் கொண்டு வந்து நீ தர வேண்டி வரும், இல்லாட்டி வேற மாதிரி நான் நடவடிக்கை எடுப்பேன். லைசன்ஸ் இல்லாம ஓட முடியாது நினைக்கிறேன், ஓடுவேனா? எந்த இடத்துல ஓடுவேன்? எத்தனை தடவை கூட அழுவேன். நான் இந்த நாட்டுல நான் கொலை செஞ்சேனா? இல்ல. லைசன்ஸ் உன்னட்ட இருக்கு, போலீஸ்லாம் இருக்கு, இந்த இடத்த விட்டு நான் போகல. இந்த லைசன்ஸ் வரலன்னா நான் நாட்டு முழுக்க ஓடுவேன், லைசன்ஸ் இல்லாம ஓடுவேன். பார்க்கலாமா? நீ எத்தனை பண்ணாலும் எழுது, என்ன பண்ணாலும். அன்னு அடுத்து கேட்டுன்னா எந்த நேரம் பார்த்தாலும் உசாவி கோட்ஸ் போடணும், வயிறை போடணும். தப்பு செஞ்சா எழுது. வெள்ளை கோட்டுக்கு பக்கத்துல நிக்கிற, படுத்து கிடக்கிறது, மூலையில நிக்கிறது, ஒரு யூனிஃபார்முக்கு இதை போடுறது இல்ல, ஜாக்கெட்டை போடுறது இல்ல, சும்மா எங்கேயோ கல்ல நிக்கிற மாதிரி இரவுகள்ல ஒரு சின்ன டோர்ச் அடிச்சுட்டு அதுக்கு போய் திரிகிறது. இந்த செட்டிக்குளம் போலீஸ் இதுக்கு மட்டும் இப்ப மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முந்தி நான் ஒரு தடவை எச்சரிச்சுட்டு போனேன், வந்து சண்டை போட்டு எடுத்து தான் போனேன். ஆனா இப்பயும் சொல்றேன், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் செட்டிக்குளம் பகுதியில உள்ள ஆட்களும் சரி, வேற வேற இடங்கள்ல இருக்கணும். வடக்கு கிழக்குல எந்த பகுதி போனாலும் ஒரே நச்சரிப்பு. ஒரு தெருக்கல்ல ஒரு பைக் எடுத்து இங்க போக இயலாது. ஐம்பது தடவை ஊருக்குள்ள இருக்கிறவன் ஐம்பது தடவை இவனுக்கு டாக்குமெண்ட்ஸ் காட்டுறதே வேலை இல்ல, படியளக்கணும் காசு. இந்த காவல்துறை சொல்லக்கூடாது, சொல்ல இயலாது. நாங்க இங்க லஞ்சம் வாங்கல, மறிக்கவே இல்லை, பெறதே இல்லை, பெரிய யோக்கிய மாதிரி கதைக்கிறதுக்கு யோக்கியமா கதைக்கவே இயலாது. இந்த நேரத்துல எனக்கு இரவு முழுக்க காய்ச்சல் வேணுக்கு ஒண்ணு பண்றான். இது நான் என்றபடியா சரி, என்னை போல வரக்கூடிய எத்தனை பேரை இவன் மிரட்டி வைப்பான். கேட்கறான், எனக்கு லைசன்ஸ் இல்லை, உனக்கு என்ன வேணும், நீ அங்க போவியா இங்க போவியா மீடியாவா இருந்து.
உடனடியா அந்த செட்டிக்குளம் இதுக்கு வரணும். நீங்க இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க, மக்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த காவல்துறை உடனடியாக அந்த எனக்கு லைசன்ஸ் தரல அப்படின்னா நானும் எனக்குரிய உரிமையில இலங்கை பிரச்சனை ரீதியில நான் செய்வேன். மற்றது தமிழன் கொச்சப்படுத்துற வேலை இருந்தா அதை நிப்பாட்டி கொள்ளணும். நேரடியா சொல்றேன் நான். பல விஷயங்களை பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்கும் பொறுமை இருக்கு. நான் வந்து கண்டிப்பா எனக்கு தெரியா, சிங்களம் தெரியா, நீ ஆங்கிலத்துல கதை கதைக்க தெரியா, உனக்கு படிக்க கூட தெரியாது. இதுதான் உண்மை. எல்லாரும் பாக்குறாங்க. நீங்க யாருமே லஞ்சம் கொடுத்து பழக்காதீங்க. இந்த கேவலங்கட்ட நாய்கள் வந்து இந்த வேலை தான் செய்யும். இவன் யாருன்னு தெரியாம நிப்பாட்டிட்டான். இவன் நினைப்பு மற்ற மாதிரி மிரட்டி புடுங்கிடலான்னு நான் அஞ்சு சதம் கொடுக்க மாட்டேன். அவருக்கு இப்ப கோர்ட்டுக்கு பயன் கட்ட நாங்க கட்டணும் கட்டவும் மாட்டேன். சட்டத்தை மாதிரி புலையான வேலை செஞ்சது இந்த கள்ளனுகள். நான் எதுக்கு கொடுக்கணும்? வாகனத்தை ஸ்பீடா போடணும்னா இல்ல கோடை வெட்டணும்னா பிள்ளை பண்ணனா இல்ல, சாதாரணமா பின்னுக்கு இருந்த லைட் அது ஆட்டோமேட்டிக்கா ஃபீஸ் ஆகும், உங்க வயர் அறந்து போகும். உடனே அந்த இடத்துல ஒரு மெக்கானிக்கை கொடுத்து அந்த நிமிஷமே சரி பண்ணி காச்சு. திருப்பி என்னத்துக்கு நீ எழுத வேண்டி கிடக்கு? எழுதி வச்சுட்டு அவர் காசு கொடுக்கலையா, அவங்களே அந்த தடை கூட எரிவாகலாம், லைசன்ஸ் வச்சுட்டு தரமாட்டாங்களாம். இனி யாருமே தயவு செஞ்சு வாகனத்துடைய லைசன்ஸ் இதுகளை கொடுக்க டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னுக்கு யோசிச்சு கொடுங்க. அந்த கள்ள நாயாண்டு வேண்டி வச்சு கொண்டு இதே தான் பொழைப்பு. எப்படியோ காசு கொடுக்கறது தான். மறுநாள்ல இருக்க எந்த மீன் லொரி ஓடுறவன் லொரி ஓடுறவன் அவ்வளவு பேரும் கேட்டா சொல்லுவான், இவனுங்களோட படி அளக்காம போக இல்லாத அவன் அவனுக்கு இல்லாட்டி அந்த வேலையை செய்யவும் இல்லாது. உத நிப்பாட்டுங்க, எல்லாம் எதிர்த்து நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுனீங்களா இருந்தா சரியா வரும். கொடுத்து பழகி பழகி அவனு திண்டு பழகி பழகி இப்படியான திமிரெடுத்த வேலையை தான் செய்வான். ஒரே ஒரே விஷயம் மட்டும் நல்லா பழகி கொள்ளுங்க. இந்த தமிழ் பகுதியில் அரசியல்வாதிகள் நல்லிணக்கம் பேசுறாக்கள், தமிழ் மக்களுக்காக போராடுறாக்கள், தமிழ் மக்களுக்காக எதையும் பண்ணு பண்றோம்னு சொல்றார்கள். முதல்ல அடிப்படையில இருக்கக்கூடிய இப்படியான சொல்லக்கூடிய சில விடயங்களை முத களையிறதுக்கு பாருங்க. கண்ட கண்ட இடத்துல நடு வீட்டுல விடுற மாதிரி விட்டு போட்டு ரெண்டு கிட்ட அவன் வந்து நமக்கு அராஜகம் பண்ணக்கூடாது. சரியா? இது நான் துவேஷம் இனத்துவேஷம் பேசல, இனத்துவேஷமான வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க. முதல்ல மொழி தெரியாது, அதுல எழுதக்கூடிய தமிழ்ல எழுத தெரியாது. நாட்டு எங்களுடைய மொழிக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. இப்ப வந்து மிரட்டுவா, நீ என்ன பண்ணிடுவ, நீ எடுத்துருவியா, ஆஸ் பண்ணு உசாவின்னு. இந்த உசாவி மசருக்கெல்லாம் எங்களுக்கு பயம் இல்லை.
நன்றி, வணக்கம். இந்த இதுதான் இதுதான் இந்த கள்ளங்களுடைய கோட்டை. நான் நேரடியாக சொல்லுவேன். இதுக்குள்ள இருக்கான், அவனுக்கு பேர் ராஜபக்சே. அவர் எழுதின பெரிய மயிறு பக்சே, சரியா? அவர் இப்போ இப்ப வந்து நிப்பாட்டி இருக்கார். நான் இல்லை அப்படின்னா மக்கள் தொடர்ந்து நான் லைவ் போட்டு கொண்டு வாகனத்தை எடுத்துக்கொண்டு போவேன். ஏன்னா வாகனத்தில் இருக்கக்கூடிய மீன்பட்டி இதெல்லாம் நான் கொடுத்தே ஆகணும். நான் முதல் மருந்து எடுத்து ஆகணும். அதனால இதை மக்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தேன் விடிகிற வரைக்குமே. இது வரைக்கும் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இல்லை. இது என்னுடைய இதுல வந்து மதிப்பளிச்சு அந்த அமைச்சர், கடத்தொழில் அமைச்சருக்கு நான் நன்றி சொல்றேன். அதே போல சில ஊடக நண்பர்கள் என்னோட தொடர் நான் தொடர்படுத்த நேரம் பேசியிருந்தீங்க. உரிய முறையில சில தகவல்களை பதிவிட வலிக்கிடுங்க. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மேல தவறு இருக்கா? தவறு இல்லாத பட்சத்தில் நாங்க எதுக்கு பயப்படணும்? இன்றைக்கு நிறைய பேர் நினைப்பீங்க, அடே உனக்கு ஒரு ஐநூறு ரூபா காசை கொடுத்துட்டு இவர் போயிருக்கலாம், விடிய விடிய கிடக்குந்திருக்க தேவையில்லை, இவருக்கு இவ்வளவு பிரச்சனை தேவையில்லை, அங்க பாட்டுல போயிருக்க வேண்டியானே அப்படின்ட்டு. அது முறையல்ல, அது நீதியான வேலை இல்லை. ஐநூறு ரூபா கொடுக்குறது, ஆயிரம் ரூபா கொடுக்குறது காசுக்காக எல்லாம் இல்லை. இப்ப இன்றைக்கு எனக்கு தான் வீண் வீணா இருக்கலாம். ஆனாலும் வந்து ஒவ்வொரு தடவையும் வாங்கும் போது இவனுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறபடியா தான் இவன் தொடர்ந்து எங்களை அராஜகம் பண்ணி அடக்க நினைக்கிறானே ஒழிய மற்றபடி எதுவுமே இல்லை. மரியாதை கொடுத்து கதைக்கலன்னா எதுக்கு மரியாதை கொடுத்து கதைக்கணும்? ரெஸ்பான்ஸ் பண்றவனுக்கு தான். ஒரு அரச ஊழியர் கடமையில இருக்கக்கூடியவன், பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவனே ரெஸ்பான்ஸ் இல்லாதப்ப நான் என்ன மயிருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்? என்னுடைய மொழியை அவன் கேவலப்படுத்தணும். தமிழன்டா கேவலம் இல்ல. நாங்க இந்த பூமியை ஆண்டவன், இந்த இடத்துல வாழ்றவன், எங்களுக்கு உரிமை இருக்கு. உரிமை சமாதானத்தை பற்றி எல்லாம் ஒருவரும் கதைக்க வலிக்கிறாங்க. அரசியல் இந்த தேர்தலில் எவனா கதைச்சிருந்தா கண்டிப்பா நான் வலுக்கட்டாயமா பேரு சொல்லி கிளி கிளின்னு கிழிச்சு போடுவேன். சொல்லியாச்சு. நன்றி, வணக்கம்.